Semi Kanchipuram silk saree பார்க்கும்போது எவ்வளோ சூப்பராக அட்ராக்டிவாக இருக்குன்னு பாருங்கள். நல்லா ஒரு ஆரஞ்சு கலரில் ப்ளூ கலர் பார்டரோட இருக்குது. டபுள் சைடு பார்டர், கான்ட்ராஸ்ட்டாக உங்களுக்கு வந்து பார்டரும் முந்தானையும் வந்து வந்துருங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். Saree ஃபுல்லாகவே அங்கங்கே புட்டா டிசைன்ஸுமே கொடுத்துருப்பாங்க. பார்க்குறக்கே ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. இந்த கலெக்ஷன்ஸ் வந்து வெறும் எட்நூற்றி எண்பது ரூபா மட்டும்தான். பிரைடல் கலெக்ஷன்னாலே உங்களுக்கு ரேட் வந்து மூணாயிரம் நாலாயிரம் வரும். இது பிரைடல் மாதிரியே இருக்குது. semi Kanchipuram silk saree எட்நூற்றி எண்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். குரூப் லிங்க் வேணும் அப்படின்னா கம்யூனிட்டி போஸ்ட்டில் இருக்குது, எடுத்துக்கோங்க. ஆர்டர்ஸ் வந்து பிளேஸ் பண்ணணுன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. நிறைய பேர் இன் கலெக்ஷன்ஸ் அனுப்ப சொல்கிறீங்க. குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா கலெக்ஷன்ஸ் வருங்க. இண்டிவிஜுவலாக கலெக்ஷன் எங்களுக்கு ஷேர் ஆகாது. குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. வித்தின் த்ரீ டேஸ்லேயே உங்கள் வீட்டுக்கே டெலிவரி ஆயிருங்க. இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ் இதெல்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம பேஜை வந்து மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்டேட் எல்லாமே உடனுக்குடனே கொடுத்துக்கிட்டே இருப்போம். செம சூப்பரான கலர் காம்பினேஷனோட கலெக்ஷன்ஸோட பார்த்துட்ருக்கீங்க. வீடியோவில் காமிச்சிருக்க எல்லா கலருமே உங்களுக்கு அவைலபிள். இதை பார்த்துட்டு கூட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். மாடலுக்கு ஒரு சாரீ உங்களுக்கு நான் பிரித்து காட்டிட்டேன். ஸோ இதில் ஏதாவது பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ் இதெல்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம பேஜை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்டேட்ஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்போம். செம சூப்பரான.